அடர்ந்த வனப்பகுதிகளில் மட்டுமே காணப்படும் அரிய வகை மலபார் அணில் குன்னூர் பகுதியில் உள்ள பழக்கடை வியாபாரி தரும் பழங்களை உண்பது சுற்றுலா பயணிகளை வியப்பில் ஆழ்த்தியுள்ளது. குன்னூர் செம்ஸ் பூங்கா அருகே சாலையோரம் பழக்கடை வைத்துள்ள நசீமா பேகம் என்பவரிடம் விற்பனைக்கு வைக்கப்பட்டுள்ள சீதாப்பழம், அவகோடா உள்ளிட்ட பழங்களை சாப்பிடுவதற்காக மலபார் அணில் தினமும் வந்து செல்கிறது. மனிதர்கள் நடமாடும் பகுதிகளுக்கு வர அஞ்சும் இந்த அரிய வகை மலபார் அணில் பழ வியாபாரி நசீமா பேகம் பாசத்துடன் தரும் பழங்களை உண்பதுடன் அவரின் செல்ல வருடல்களை தினமும் பெற்று செல்லும் காட்சி சுற்றுலா பயணிகளை வியப்பில் ஆழ்த்தி வருகிறது.